செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பனே. உலகெங்கும் இருக்கின்ற astro divine நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் 2026வது வருடம் எப்படி இருப்பது என்பது பார்ப்போம். வருகின்ற மார்கழி மாதம் 16ஆம் தேதி, அதாவது விசுவாச வருஷம் மார்கழி மாதம் 16ஆம் தேதி 1/1/2026 புதன்கிழமை, துவாதசி திதி, கிருத்திகை நட்சத்திரம், அமிர்த யோகத்திலே இந்த வருடம் பிறக்கிறது. கிருத்திகை நட்சத்திரம் என்பது முருகப்பெருமானுடைய நட்சத்திரம். இந்த முருகப்பெருமானுடைய நட்சத்திரத்தில் இந்த வருடம் ஆரம்பிக்கிறது. ஆகவே இந்த வருடத்தினுடைய தேவதை முருகப்பெருமான். துவாதசி திதி, துவாதசி திதிக்கு தேவதை விஷ்ணு, அதாவது பெருமாள். ஆகவே இந்த வருடம் பெருமாளும் முருகப்பெருமானும் ஆட்சி செய்யக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கிறது. இந்த வருடம் இந்த வழியாக இருக்கிறது. மீண்டும் இந்த வருடத்திலே ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்கள் கொடுக்கும் என்பதை மீண்டும் தனியாக விரிவாக பார்ப்போம். பூரட்டாதி 4வது பாதம், உத்திரட்டாதி ரேவதி இந்த நட்சத்திரங்களை பிறந்த மீனராசி அன்பர்களை, மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஏழரை சனி ஜன்மசனியாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே உடல் வலிகள் மிக அதிகமாக இருக்கும். வேலை செய்யும் இடத்துல வேலை பளு மிக மிக அதிகமாக கொடுப்பார்கள். இருந்தாலும் சலிக்காமல் இருங்கள். அப்பொழுதுதான் எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். இந்த வருடம் உங்கள் ராசிக்கு, இந்த வருட ஆரம்பத்தில் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். ஆகவே நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக இருந்த பிரச்சனைகள் தீரும். அடுத்து ஜூன் மாதம் முதல் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை இருக்கிறார். ஆகவே அதன் பிறகு ஜூன் மாதம் முதல் அக்டோபர் மாதத்திற்குள் திருமணமாகாத மீனராசியில் பிறந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கண்டிப்பாக திருமணம் கைகூடும் என்று உறுதியாக நம்பலாம். அந்த நேரம் மிகுந்த குருபலம் இருக்கிறது. அதாவது June, July, August, September, October இந்த 5 மாதங்கள் நல்ல குருபலம் இருக்கிறது. அந்த குருபலத்திலே திருமணம் கைகூடும். மேலும் இந்த 5 மாதங்களிலே குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆகவே சந்தோஷமாக இருக்கலாம். வம்ச விருத்தி நன்றாக இருக்கிறது. பூர்வ புண்ணிய சொத்துக்களும் அந்த நேரத்தில், அதாவது ஜூன் மாதத்திற்கு பிறகு பூர்வ புண்ணிய சொத்துக்களும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. தொழில்துறையிலும் நல்ல விருத்தியும் முன்னேற்றத்தையும் அடைவீர்கள் என்பது உறுதி. அடுத்து இந்த வருடம் சொந்த தொழில் செயல்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். முக்கியமாக எக்ஸ்போர்ட் தொழில் செயல்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த லாபம் என்பது ஜூன் மாதத்திற்கு பிறகு நன்றாக எதிர்பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய நவம்பர் டிசம்பர் மாதங்களில் மாத்திரம் பண விஷயத்தில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. அப்பொழுது கடன் கொடுப்பதையும் கடன் வாங்குவதையும் முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அந்த உயர்வு என்பது ஜூன் மாதத்திலிருந்து அக்டோபர் மாதத்திற்குள் பதவி உயர்வு கிடைக்கும்.
அதன் மூலமாக சம்பள உயர்வும் இருக்கிறது. நீங்கள் நினைத்த இடங்களிலே நீங்கள் இடமாற்றம் நீங்கள் விரும்பிய இடத்திலே கிடைக்கும். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். அதுவும் முக்கியமாக ஜூன் மாதம் முதல் எழுதுகின்ற அனைத்து தேர்வுகளும் நீங்கள் நல்ல வெற்றியை பெறுவீர்கள். படித்த மாணவர்களுக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு உடனடியாக வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். அதுவும் முக்கியமாக மல்டிநேஷனல் கம்பெனி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும். அதன் மூலமாக புதிதாக வீடு மனை வாங்குவதற்கும் மேலும் விவசாய நிலங்கள் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் புதிய வீடு கட்டுவதற்கு, புதிய வாகனங்கள் வாங்குவதற்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கிறது. மீனராசியில் பிறந்த அரசியல்வாதிகள் ஆரம்பத்தில் சங்கடப்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஆனால் ஜூன் மாதத்திற்கு பிறகு, அதாவது ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு சங்கடங்கள்லாம் தீர்ந்துவிடும். நீங்கள் நினைத்ததெல்லாம் சாதிப்பீர்கள். வயதானவர்கள் தெய்வஸ்தானங்களுக்கு யாத்திரைகளை செய்யலாம். நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். தெய்வ அருளின் மூலமாக எல்லா நினைத்த காரியங்களும் கைகூடும். இந்த வருடம் பூரட்டாதி நாலாவது பிறந்தவர்கள் ஒருமுறை உங்களுடைய நட்சத்திரத்திலே, பூரட்டாதி நட்சத்திரத்திலேயே திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பானது. தரிசனம் செய்துவிட்டு அங்கே இருக்கின்ற உண்டியிலே பணம் போட்டுவிட்டு குபேரனை நினைத்து நீங்கள் பணம் போடுங்கள். குபேர செல்வம் உங்களுக்கு வர காத்திருக்கிறது. உத்திரட்டாதிலே பிறந்தவர்கள் நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி வெள்ளிக்கிழமை அன்று பசுமாடுக்கு உணவு கொடுப்பது மிகவும் சிறப்பானது. முக்கியமாக கோயில் மாடுகளுக்கு உணவு கொடுப்பது மிகவும் சிறப்பானது. அல்லது பட்டீஸ்வரம் சென்று அங்கே சென்று சிவபெருமானை வணங்குவது மிகவும் சிறப்பானது. பட்டீஸ்வரம் என்பது கும்பகோணத்துக்கு அருகிலே இருக்கிறது. பட்டி என்பது காமதனுடைய புதல்வி, காமதனுடைய புதல்வி பட்டி. ஆகவே பட்டீஸ்வரம் என்று அங்கே இருக்கின்ற சிவனை கூறுவார்கள். ஆகவே பட்டீஸ்வரம் சென்று சிவபெருமானை வணங்குவது மிகவும் சிறப்பானது. என்றால் உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் தேவதை காமதேனு என்று போற்றப்படுகிறார். அடுத்து ரேவதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஒரு முறை ரேவதி நட்சத்திரம் என்று ஸ்ரீரங்கம் சென்று அங்கே பெருமாளை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பானது. என்றால் அங்கே ஸ்ரீரங்கம் பெருமாளுடைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். அங்கே சென்று ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை ஒரு ரேவதி அன்று தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பானது. அதுவும் முக்கியமாக சித்திரை மாதம் ரேவதி அன்று அங்கே தேர் உற்சவமே நடக்கும், தேர் நடக்கும். ஆகவே ஒவ்வொரு ரேவதியும் அங்கே சிறப்பு பூஜைகள் நடக்கும். ஆகவே ரேவதி நட்சத்திர பிறந்தவர்கள் அங்கே சென்று ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை வணங்குவது மிகவும் சிறப்பானது. மேலும் உங்களுக்கு தற்சமயத்தில் ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதனால் பிரதி சனிக்கிழமை என்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வர வேண்டும். இந்த தீப வழிபாட்டின் மூலமாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனி பகவான் பார்க்கின்ற அந்த கெட்ட பார்வை விலகும். மேலும் மனைவி ஸ்தானத்திலே பார்க்கின்ற அந்த சனி பகவான் பார்க்கின்ற அந்த கெட்ட பார்வையும் விலகும். மேலும் உங்களுடைய தொழில் ஸ்தானத்திலே சனி பகவான் பார்க்கின்ற அந்த கெட்ட பார்வையும் விலகும். ஆகவே தொழில் விருத்திக்காக, தைரியமாக செயல்படுவதற்காக, மனைவியின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வர வேண்டும். இரண்டு இரண்டு தீபங்கள் வைத்து விட்டு வர வேண்டும். அடுத்து உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் குரு பகவான் இந்த வருட ஆரம்பத்தில் இருப்பதனால் மே மாதம் வரை பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபம் வைத்துவிட்டு வர வேண்டும். இந்த தீப வழிபாடுகளின் மூலமாக மீனராசியிலே பிறந்தவர்கள் இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை அடைந்து சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது. மேலும் உங்களுக்கு தற்சமயத்தில் ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதனால் பிரதி சனிக்கிழமை என்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்துவிட்டு வர வேண்டும். இந்த தீப வழிபாட்டின் மூலமாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனி பகவான் பார்க்கின்ற அந்த கெட்ட பார்வை விலகும். மேலும் மனைவி ஸ்தானத்திலே பார்க்கின்ற அந்த சனி பகவான் பார்க்கின்ற அந்த கெட்ட பார்வையும் விலகும். மேலும் உங்களுடைய தொழில் ஸ்தானத்திலே சனி பகவான் பார்க்கின்ற அந்த கெட்ட பார்வையும் விலகும். ஆகவே தொழில் விருத்திக்காக, தைரியமாக செயல்படுவதற்காக, மனைவியின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வர வேண்டும். இரண்டு இரண்டு தீபங்கள் வைத்து விட்டு வர வேண்டும். அடுத்து உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் குரு பகவான் இந்த வருட ஆரம்பத்தில் இருப்பதனால் மே மாதம் வரை பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வர வேண்டும். இந்த தீப வழிபாடுகளின் மூலமாக மீனராசியிலே பிறந்தவர்கள் இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை அடைந்து சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது. இவ்வாறாக உங்கள் ராசிக்கு 2026வது வருடம் எப்படி இருக்கும் என்று முழுமையாக பார்த்தோம். மேலும் முழுமையாக எப்படியெல்லாம் பரிகாரம் செய்தால் வெற்றி பெற முடியும் என்றும் பார்த்தோம். இந்த பரிகாரங்களெல்லாம் செய்துவிட்டு வாழ்க்கையில் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் நீங்களும் உங்கள் குடும்பமும் வாழ வேண்டும் என்று பெருமாளை பிரார்த்தனை செய்கின்றேன். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.